இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக கோவையில் நடைபெற்ற பேரின்ப பெருவிழா இறுதி நாளில் கொட்டும் மழையில் திரளான கிறிஸ்தவர்கள் ஆராதனையில் பங்கேற்பு. கோவையில் இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பேரின்ப பெருவிழா எனும் கிறிஸ்தவ ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பேரின்ப பெருவிழா கோவை ரயில் நிலையம் பின்புறம் கூட்செட் சாலையில் உள்ள CSI பள்ளி மைதானத்தில் கடந்த மே 4ஆம் தேதி துவங்கியது. கோவை பேரின்ப பெருவிழா நிகழ்ச்சியின் தலைவர் ஜவஹர் சாமுவேல் தலைமையில் நடந்த 4 நாட்களாக ஒவ்வொரு நாளும் நடைபெற்ற கிறிஸ்தவ ஆராதனை நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் பேரின்ப பெருவிழாவின் இறுதி நாளில் மாலை முதலே மழை பெய்ய துவங்கிய நிலையில் மழையை பொருட்படுத்தாது ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். கொட்டும் மழையில் டேனியல் ஜவஹர் சாமுவேல் மற்றும் பிஷப் பெக்சல் ஜேக்கப் ஆகியோர் நிகழ்ச்சியில் கிறிஸ்தவ ஆராதனை பாடல்களை பாடினர். கோவை நகரில் உலக அமைதி வேண்டியும் அனைவரின் துன்பங்கள் விலகும் வகையில் கிறிஸ்தவ விழாவாக நடைபெற்ற இதில் மழையை பொருட்படுத்தாது கோவை உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கிறிஸ்தவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பேரின்ப பெருவிழா என இயேசுவை போற்றும் கிறிஸ்தவ விழாவாக கடந்த 4 நாட்களாக நடைபெற்ற இதில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் நடைபெற்றன.